நீண்டதொரு பயணத்தில் சற்றும் எதிர்பாராத நேரத்தில் சந்தித்த அந்த அழகிய நிமிடத்தில் சிந்திய முதல் புன்னகை அது. பழகியது போலோர் உணர்வு எமக்குள்ளே பரவசம் ஆக்க சிந்தனையோடு பரிமாறப்பட்ட முதல் பார்வைகள் அவை. சிறிது நேர இடைவெளியில் தோழமையுடன் தொடங்கப்பட்ட கலந்துரையாடல் எமக்கே தெரியாமல் மணிக்கணக்கில் நீண்டிட்ட தருணங்கள் அவை. விடைபெறும் நேரம் நெருங்குகையில் இனம் புரியாததோர் உணர்வு இருவருக்கும் இடையில். ஒவ்வாமை என்பதே இல்லாத அந்த அற்புதமான உரையாடலில் சத்தங்கள் இல்லாமலே இடமாறப்பட்டது இதயங்கள்.
நீ என்றும் நான் என்றும் இரு வார்த்தை ஒன்றாகி நாம் என்ற ஓர் வார்த்தை உண்டானதே.
ஆண் என்றும் பெண் என்றும் இரு வார்த்தை ஒன்றாகி ஆள் என்ற ஓர் வார்த்தை உண்டானதே.
Kathal என்ற மந்திரத்தின் மாயம் என்ன? கல்லும் முள்ளும் இப்போது பூவானதே.
வானவில்லின் துண்டொன்று மண்ணில் வந்து யாருக்கும் சொல்லாமல் பெண்ணானதே.
தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் இன்பச்சாரல். தெம்மாங்கு பாடிக்கொண்டு சிலு சிலுவென்று சிந்துதம்மா தூறல் முத்து தூறல்.